செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj preethi. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழில் அன்பின் பாலையில் பனித்துளி, அத்தியாயம் இருபத்தி இரண்டு. ரஞ்சனா என்ற வார்த்தையை தாண்டி வேறொரு வார்த்தை பிரதாபன் வாயிலிருந்து சில நொடிகள் வரவே இல்லை. அவளிடமிருந்து அப்படி ஒரு பதில் வரும் என்று அவன் எதிர்பார்க்கவும் இல்லை. தான் அவளுடன் ஒரே வீட்டில் இருப்பதால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தடுமாறுகிறாள். தான் பேசி சரி செய்து விட்டால் அவள் சரியாகி விடுவாள் என்று நினைத்துதான் அந்த பேச்சை ஆரம்பித்தான். ஆனால் அவளின் பதில் இது பேசி சரி செய்ய முடியாது என்ற உண்மையை பொட்டில் அடித்தது போல அவனுக்கு புரிய வைத்தது. அவளின் புறம் திரும்பி அமர்ந்திருந்தவன் இப்பொழுது மீண்டும் சாலையின் புறம் திரும்பி அமர்ந்து கொண்டான். அவனின் கைகள் ஸ்டியரிங்கை அழுத்தி பிடித்தன. நிச்சயமா இப்படி ஒன்ன நான் எதிர்பார்க்கல ரஞ்சனா என்றவனின் குரலில் வேதனை கசிந்து வழிந்தது. சார் என்று அவள் தயங்கி அழைக்க, ஏன் தப்புதான், பிள்ளைங்க மேல இருந்த பிரியத்துல உங்களுக்கு அழுத்தம் கொடுத்து கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கினது ஏன் தப்புதான். சாலையில் விரைந்து சென்று கொண்டிருந்த வாகனங்களை வெறித்தபடி தன் தவறை ஒப்புக்கொண்டான் பிரதாபன். இல்ல சார், நிச்சயம் இல்ல. தப்பு முழுசும் என்னோடதுதான். என்னோட சுயநலத்துல தான் சம்மதம் சொன்னேன் என்று தன் பக்க தவறை ஒப்புக்கொண்டாள் ரஞ்சனா. அவளின் புறம் கழுத்தை மட்டும் திருப்பியவன், சுயநலம் சரிதான், பிள்ளைங்களோட பாசத்தை பக்கத்திலே இருந்து அனுபவிக்கணுங்கிற என்னோட சுயநலத்துல தான் அவசரப்படுத்தினேன். இதுல உங்க சுயநலம் எங்க இருக்கு என்று நெற்றியை சுருக்கி கேட்டான். உங்க சுயநலத்துக்கு பின்னால பிள்ளைங்க மீதான பாசம் இருந்தது. ஆனா என் சுயநலத்துல பின்னால பிள்ளைங்களோட எதிர்காலம் இருந்தது என்று அவன் முகத்தை பாராமல் குனிந்து கை விரல்களை பார்த்தபடி சொன்னாள். ரஞ்சனா என்றவனின் நெற்றியில் முழுவதும் கேள்வியின் ரேகைகள். அவன் பக்கம் திரும்பி பார்த்தவள், என்னோட உடல்நிலைய பத்தி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை சார். ஏற்கனவே மரணம் வரைக்கும் தொட்டு பார்த்துட்டு வந்துட்டேன். அன்னைக்கு மட்டும் நான் கண் விழிக்காம அப்படியே போயிருந்தா என் பிள்ளைங்களோட நிலை இப்ப நினைச்சாலும் நடுங்குது.
அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததுல இருந்து எனக்கு நிம்மதியான உறக்கமே இல்லை. எந்த நேரம் என் பிள்ளைகளை அனாதையா விட்டுட்டு போயிடுவேனோன்னு பயம் எனக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது. நான் இல்லைன்னா அவங்கள யார் பார்த்துப்பாங்க? பெத்தவரும் உயிரோட இல்லை, நானும் இல்லைன்னா என் பிள்ளைங்க அனாதை ஆகிடுவாங்களேன்னு தினம் தினம் தவிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்துல தான் என் மாமனார் மாமியாரு பிள்ளைங்களை கடத்திக்கிட்டு போனாங்க. அன்னைக்கு அதிகமான மன உளைச்சல்ல திரும்ப எனக்கு ஃபிட்ஸ் வர மாதிரி இருந்தது. நீங்க தான் உடனே எனக்கு ஹெல்ப் செஞ்சீங்க. அன்னைக்கு நான் ரொம்ப டென்ஷன் ஆகாத அளவுக்கு நீங்க கூட இருந்து எனக்கு கொஞ்சம் தைரியத்தை தந்தது. அதனால தான் ஃபிட்ஸ் வராம தப்பிச்சேன். அதே மாதிரி அன்னைக்கு நான் துடிச்ச அளவுக்கு பிள்ளைகளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு அவ்வளவு துடிச்சிட்டீங்க. அன்னைக்கு நைட்டு நீங்க திரும்ப கல்யாணத்தை பத்தி பேசவும் எனக்கு இருக்கிற நோயும் உங்க பாசமும் நான் இல்லைனாலும் என் பிள்ளைங்களை நீங்க பார்த்துப்பீங்கிற நம்பிக்கையிலும் தான் கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னேன் என்று ரஞ்சனா சொல்ல பிரதாபன் அமைதியாக அவளை பார்த்திருந்தான். இது என்னோட அப்பட்டமான சுயநலம் தானே சார், ஏன் தப்புதானே என்றாள் வருத்தமாக. ஒரு அம்மாவா உங்க பிள்ளைகளோட பாதுகாப்புக்காக யோசிச்சிருக்கீங்க, அத தப்பு சொல்ல முடியாது. ஆனா இதுல நாம கல்யாணமே தப்பான முடிவுன்னு நினைக்கிற அளவுக்கு என்ன இருக்கு என்று நெற்றியை உயர்த்தி கேட்டான். அவன் கண்களில் புரியா குழப்பம் இருந்தது. அந்த முடிவை எடுக்கும்போது ஒரு அம்மாவா யோசிச்சேன். ஆனா நம்ம கல்யாணத்துக்கு பிறகு ஒரு மனைவியா யோசிக்கிறேன். நீங்க நீங்க கூடவே ஒரு வீட்டுல இருக்கும்போது என்னால இயல்பா இருக்க முடியல. நான் ஒருத்தரை லவ் பண்ணிட்டு வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரெண்டு பிள்ளைங்களை பெத்து அவர் கூட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கேன். ஆனா இப்ப அதையெல்லாம் மறந்துட்டு உங்க மனைவியா ஆயிட்டேன்னு நினைக்கும் போதே என் மனசாட்சி என்னை குத்துது. என் மனோவுக்கு நான் துரோகம் பண்ணிட்டு தான் நினைக்க வைக்குது. இந்த இந்த தவிப்பு எனக்கு கொடுமையா இருக்கு. அதுலயும் மனோ இடத்துல இருந்து பிள்ளைங்களுக்காக நீங்க எல்லாம் பண்ணும்போது எனக்கு எனக்கு அதை எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல. ஒரு மாதிரி குற்ற உணர்வா ஃபீல் ஆகுது. இது என் மனோ என் பிள்ளைங்களுக்கு செய்ய வேண்டியதுன்னு தோணுது. நான் இப்படி நினைக்கிறது சரியா தப்பான்னு நான் அவசரப்பட்டு உங்களை என் வாழ்க்கையில கொண்டு வந்துட்டேனோன்னு தோணுது. எனக்கு எதுவுமே புரியல சார். நான் இப்போ உங்ககிட்ட என்னோட நிலைய சரியா சொல்றனான்னு கூட தெரியாத அளவுக்கு என் மனசுல குழப்பம் இருக்கு என்று திணறியபடி சொல்லியவள் இரண்டு கைகளாலும் தலையை அழுந்த பிடித்து குனிந்து கொண்டாள். குனிந்திருந்த அவள் தலையையே வெறித்து பார்த்திருந்தான் பிரதாபன். அவளுக்கு அவன் எந்த சமாதானமும் சொல்ல முடியவில்லை. சில நொடிகளில் தன்னைத்தானே தேற்றிக்கொண்டு நிமிர்ந்த ரஞ்சனா தயக்கத்துடன் அவன் முகத்தை பார்த்தாள். பின் தலையை அழுத்தி கோதிக்கொண்டு சாலையின் பக்கம் திரும்பிக் கொண்டான் பிரதாபன். அவனிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. அவன் கேள்விக்கான பதிலை அவள் சொல்லிவிட்டாளே.
அவன் என்ன நினைக்கிறான் என்பதை அவளால் அவன் முகம் பார்த்து புரிந்து கொள்ளவே முடியவில்லை. எப்படி நீ இப்படி நினைக்கலாம் என்று கோவப்படுவானோ என்பது போல அவன் பேச காத்திருந்தாள் ரஞ்சனா. ஆனால் பிரதாபன் பேசவே இல்லை. காரை கிளப்பி வீட்டை நோக்கி செலுத்த ஆரம்பித்தான். சார், அவன் எதுவும் சொல்லவில்லையே என்று தவிப்புடன் அழைத்தாள். அவள் பக்கம் கூட திரும்பாமல் சாலையில் மட்டும் கவனத்தை வைத்திருந்தான் அவன். அவன் தாடையின் இறுக்கம் அவனுக்கு பேச விருப்பமில்லை என்பது போல இருக்க, அதற்கு மேல் எப்படி பேச்சை வளர்ப்பது என்று அவளுக்கு தெரியவில்லை. அவள் ஒதுங்கி போனால் கூட அவன் சகஜமாக பேசுவான். நீயும் என்னுடன் சகஜமாக பேசலாம் என்ற நம்பிக்கை அவன் அவளுக்கு கொடுத்திருந்தான். ஆனால் அதைத்தான் அவள் ஏற்றுக்கொண்டதில்லையே. ஒவ்வாமையை காட்டிக்கொண்டே இருந்தாளே. இதோ அவன் அருகில் உள்ள இருக்கையில் அவள் அமர்ந்து வருவது கூட அவனின் கட்டாயத்தினால்தான். நான் டிரைவர், நீங்க எஜமானின்னு என்னை ஃபீல் பண்ண வைக்கிறீங்க ரஞ்சனா என்று சொல்லித்தான் அவளை முன்னால் அமர வைத்திருந்தான். அது கூட அவளுக்கு அவ்வளவு அவஸ்தையாகத்தான் இருந்தது. அவன் என்னவோ பிள்ளைகளையும் அவளையும் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் என்றுதான் பார்த்து பார்த்து செய்கிறான். அப்படி இருக்க அதை அவள் இப்போது தனக்கு குற்ற உணர்வை தருகிறது என்று சொல்லி இருக்க, அவனும் அதற்கென்ன சந்தோஷமா பட முடியும்? தன்மேல் கோபம் வந்திருக்கும், அதுதான் அமைதியாக வருகிறான் என்று நினைத்தபடி ரஞ்சனாவும் அமைதியாக வந்தாள். காருக்குள் அமைதியை தவிர எதுவுமே இல்லை. அவர்களுக்கு இடையில் வார்த்தைகள் மௌன விரதம் கடைபிடிக்க சென்றிருந்தன. தங்கள் குடியிருப்பு வளாகம் வந்ததும் காரை நிறுத்திவிட்டு இறங்கி இருவரும் மின்தூக்கியில் தங்கள் தளத்திற்கு சென்றனர். ரஞ்சனா தன் வீட்டின் கதவை தட்டி காத்திருக்க, பிரதாபனோ எதிர் வீட்டு கதவை திறந்து உள்ளே சென்று கதவை மூடிக்கொண்டான். கதவு மூடும் சத்தத்தில் திரும்பி பார்த்த ரஞ்சனா திகைத்து போனாள். அவனிடமிருந்து இப்படி ஒரு எதிர்வினையை நிச்சயமாக அவள் எதிர்பார்க்கவே இல்லை. கடந்த ஒரு வாரமாக இல்லாத செயலாக இருந்தது அவனின் செய்கை. அவளுடனே அவளின் வீட்டிற்கு வந்து பிள்ளைகளை பார்த்து அவர்களுடன் சில நேரம் பேசி விளையாடி கொண்டிருப்பான். லதா கொடுக்கும் காஃபியையும் சிற்றுண்டியையும் வாங்கி பருகி உண்டு விட்டுதான் அவனின் வீட்டிற்கு சென்று உடையை மாற்றிவிட்டு மீண்டும் வருவான். அப்போது வருபவன் ஹரிணியை வீட்டு பாடம் எழுத வைத்து இரவு சமையல் முடிந்ததும் சாப்பிட்டு பிள்ளைகளை தூங்க வைக்கும் வரை அவன் அங்கேயேதான் இருப்பான். மீண்டும் இரவில் தூங்குவதற்காக தான் அவன் வீட்டிற்கும் செல்வான். ஆனால் இன்று நேராக அவனின் வீட்டிற்கு சென்றுவிட தன் பேச்சின் பாதிப்போ என்ற திகைப்பில் ஆழ்ந்திருந்தாள் ரஞ்சனா. அவளை மேலும் யோசிக்க விடாமல் லதா கதவை திறந்துவிட, ஐயா அம்மா அப்பா வந்தாச்சு என்று கத்திக்கொண்டே ஓடி வந்தாள் ஹரிணி. ஆம், ஹரிணி அப்பா என்று சொல்லிக்கொண்டுதான் ஓடி வந்தாள்.
அம்மா மட்டும் வாசலில் நிற்க அம்மாவை மட்டும் பார்த்து அவளுக்கு பின் தேடி பார்த்துவிட்டு, அப்பா காணோம், அப்பா எங்கம்மா, உன் கூட வரலையா என்று மகள் ஏமாற்றத்துடன் கேட்க அவளுக்கு எசைப்பாட்டு போல, பா காணோம், பா எங்க என்று அக்காவின் பின்னாலேயே ஓடி வந்து பரத்தும் கேட்டான். ஒரே வாரத்தில் பிள்ளைகள் அப்பா என்று அழைத்து தேடும் அளவிற்கு பிரதாபன் தன் பிள்ளைகளுக்கு இன்றி அமையாமல் போனதை நினைத்து ரஞ்சனாவின் கண்களில் நீர் கசிந்தது. ரஞ்சனாமா என்னாச்சு? லதா கவனித்து கேட்டுவிட, ஒன்னும் இல்லை லதாமா, தூசி என்று கண்களை துடைத்து கொண்டே மகனை தூக்கிக் கொண்டவள், இன்னைக்கு ஸ்கூல்ல என்ன நடந்தது ஹரிமா என்று மகளின் கவனத்தை தன்புறம் திருப்பியபடி வீட்டிற்குள் அழைத்து போனாள். சில நொடிகள் அம்மாவிற்கு இசைந்த மகள் அதற்கு மேல் பொறுக்க முடியாமல், அப்பா ஏமா இன்னும் வரல என்று கேட்டாள். வருவார் ஹரிமா என்று சொல்லி சமாளித்து பார்த்தும் ஹரிணி கேட்கவே இல்லை. பாட்டு பாடாத குறையாக அப்பா அப்பா என்று அவனை பற்றியே கேட்டு பரத்தும் அக்காவுடன் இணைந்து கொண்டான். ரஞ்சனாவிற்கு பிள்ளைகளின் தேடலை பார்த்து தன்னை அடக்கிக் கொள்ளவே முடியவில்லை. வெடித்து அழவேண்டும் போல தோன்றியது. பிள்ளைகள் முதல் முறையாக பிரதாபனை அப்பா என்று அழைத்த நாள் நினைவில் வந்தது. பிரதாபன் ஹரிணியை பள்ளிக்கு அழைத்து சென்ற அன்று மாலையே இருவரும் வீட்டிற்குள் நுழைந்ததும் வேனில் பள்ளியிலிருந்து வந்திருந்த ஹரிணி பிரதாபனின் காலை கட்டிக்கொண்டாள். ஹோய் பாப்ஸ், ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியா? இன்னைக்கு ஸ்கூல்ல என்ன பண்ண என்று அவன் விசாரிக்க ஆரம்பிக்க அவளோ அவனின் காலை கட்டிக்கொண்டே தலையை நிமிர்த்தி அவன் முகம் பார்த்து, உங்களை நான் எப்படி கூப்பிடணும் என்று கேட்டாள். சற்று வியந்து அவளை பார்த்தவனின் கண்கள் அடுத்து ரஞ்சனாவின் புறம் சென்று வந்தன. அவளும் இப்பொழுது இந்த கேள்வி ஏன் வந்தது என்று புரியாமல்தான் மகளை பார்த்து கொண்டிருந்தாள். ரஞ்சனா எதுவும் சொல்வாளா என்று பார்த்துவிட்டு அவள் எதுவும் சொல்லவில்லை என்றதும் குழந்தையின் பக்கம் திரும்பி, எனக்கு தெரியலையே பாப்ஸ், நீயே சொல்லு என்று பந்தை பிள்ளையின் புறம் திருப்பி விட்டான். ஐயோ ஐயோ, இது கூட தெரியாதா என்று தன் பிஞ்சு கரங்களால் தலையில் அடித்து கொள்ள பிரதாபனுக்கு சிரிப்பு வந்தது. அதை அடக்கி கொண்டு, தெரியாதே பாப்ஸ், ஆனா உனக்கு ஏதோ தெரியும் போல இருக்கே, என்ன சொல்ல போகிறாளோ என்ற எதிர்பார்ப்புடன் கேட்டான். எனக்கு தெரியுமே என்று வேகமாக தலையை அசைத்தவள், நான் உங்களை அப்பான்னு கூப்பிடணும் என்றாள் குழந்தை. என்ன என்ன சொன்ன? பரபரப்பாக கேட்டான். அவன் கண்கள் நம்ப முடியாமல் பெரிதாக விரிந்திருந்தன. இனி நான் உங்களை அப்பான்னு தான் கூப்பிட போறேன், அப்பா அப்பா என்று அவனின் காலை கட்டிக்கொண்டு குதிக்க சட்டென்று அவளை கைகளில் அள்ளிக்கொண்டு கன்னத்தில் அழுத்தமாக ஒரு முத்தம் வைத்தான்.
அப்படி கூப்பிடணும்னு உனக்கு யார் சொன்னா என்று கரகரப்பான குரலில் கேட்டான். ஸ்கூல்ல என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. உங்களுக்கும் அம்மாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நான் நான் சொன்னேன்னா உனக்கு அப்பா கிடைச்சிட்டாங்களான்னு கேட்டாங்க என்று கண்களை விரித்து கதை சொன்னாள் குழந்தை. பிரதாபன் மனம் நெகிழ்ந்து போய் நின்றிருந்தான். பின்தான் ஞாபகம் வந்தவன் போல ரஞ்சனாவை திரும்பி பார்க்க அவள் திகைத்து போய் நின்றிருந்தாள். ரஞ்சனா என்று அவன் கேள்வியுடன் அழைக்க, நான் நான் இதோ வரேன் என்று அறைக்குள் சென்று விட்டிருந்தாள். அவள் என்ன நினைக்கிறாள் என்று பிரதாபனுக்கு புரியவே இல்லை. அதன் பிறகு அக்காவை பார்த்து பரத்தும் அப்பா என்று அழைக்க ஆரம்பிக்க அதில் மகிழ்ந்து போயிருந்த பிரதாபன் ரஞ்சனாவின் மனநிலை என்னவென்று அறியாமலே போனான். ஆனால் இன்று அவள் என்ன நினைக்கிறாள் என்று புரிந்துவிட தன் வீட்டில் தனிமையில் விட்டத்தை வெறித்தபடி படுக்கையில் படுத்திருந்தான் பிரதாபன். ரஞ்சனா தன் நிலையை சொல்லிய பின்பு இதன் பிறகு என்ன என்று அவனால் யோசிக்கவே முடியவில்லை. இருமனம் இணையாமல் ஒரு தேவைக்காக இணைந்த திருமணத்தில் தான் இதை எதிர்பார்த்திருக்க வேண்டுமோ என்றும் தோன்றியது. சில பழைய நினைவுகளும் அவன் மனதை ஆக்கிரமித்தது. அதனுள் முழுக விரும்பாமல் நினைவுகளை அதிலிருந்து வெளியே கொண்டு வந்தான். இப்போது பிள்ளைகளின் நினைவு வந்தது. தன்னை தேடுவார்களா அல்லது அவர்களும் ரஞ்சனா போல தன்னை ஒதுக்குவார்களா என்று நினைத்தான். அப்படி ஒதுக்கினால் அவனால் தாங்க முடியுமா என்று நினைக்கக்கூட முடியாமல் மனம் தவிக்க படுக்கையை விட்டு எழுந்தான். அதே நேரம் ரஞ்சனாவின் வீட்டில் பிள்ளைகள் இருவருமே அப்பா எங்க என்று மீண்டும் மீண்டும் கேட்க, கொஞ்ச நேரத்துல வருவாருடா கண்ணா என்று சொல்லி சமாளித்துக் கொண்டிருந்தாள். லதா கிளம்பி இருக்க ஹரிணி வீட்டு பாடம் செய்யாமல் நாடியில் கையை வைத்து சோகமாக அமர்ந்திருந்தாள். மறுநாள் விடுமுறை நாள் என்பதால் ரஞ்சனாவும் அவளை அப்படியே விட்டுவிட்டாள். சமாதானம் செய்ய சென்றால் அவளோ அப்பா என்று ஆரம்பித்தாள். பிரதாபன் இப்படி வீட்டிற்கு வராமல் தவிர்ப்பான் என்று அவளும் எதிர்பார்க்கவில்லை. தன் மீது இருக்கும் கோபத்தினால் வரவில்லை என்று புரிந்தது. ஆனால் பிள்ளைகள் மீது அவனுக்கு இருக்கும் பாசம் இழுத்து வந்துவிடும் என்ற எண்ணத்தில் இருந்தாள் அவள். அதனால் அவனுக்கும் சேர்த்தே காஃபி தயாரித்து பிளாஸ்கில் ஊற்றி வைத்தாள். லதா செய்து வைத்திருந்த சிற்றுண்டியையும் அவனுக்கு தனியாக எடுத்து வைத்தாள். பிள்ளைகளை சமாளித்து பாலை குடிக்க வைத்து விளையாட விட்டு மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாள். வேலை செய்து கொண்டிருக்கும் போது வீட்டின் அழைப்பு மணி ஒலிக்க காத்திருந்தவள் காதுகள் விடைப்புடன் இருந்தன. ஆனால் நேரம்தான் சென்று கொண்டிருந்ததே தவிர அவன் வரவே இல்லை. அப்போது மட்டுமல்ல, இரவு உணவுக்கும் அவன் வரவில்லை. அப்பா ஏம்மா வரல, எனக்கு நைட்டு அப்பா சொல்ற கதை வேணும் என்று சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதே தொண தொணவென்று கேள்வி கேட்டாள் ஹரிணி. வருவாரு, நீ முதல்ல சாப்பிட என்று ரஞ்சனா சொல்ல முகத்தை சுருக்கினாள் குழந்தை.
கணவன் இன்னும் சாப்பிடவே வரவில்லையே என்று மனதிற்குள் உறுத்தினாலும் அவளாக சென்று அழைக்கவும் அவளுக்கு யோசனையாக இருந்தது. அவளை மேலும் யோசிக்க விடாமல் பரத் உறக்கத்திற்கு சினுங்க அவனை உறங்க வைத்தாள். அடுத்து ஹரிணி கதை வேண்டும், அப்பா வேண்டும் என்று தொடர்ந்து கேட்டு சினுங்க, இன்னைக்கு நான் கதை சொல்றேன், நாளைக்கு அவர் கதை சொல்லுவாரு சரியா என்று சமாளித்து அவளை உறங்க வைக்கும் முன் திணறிப் போனாள். பிள்ளைகள் உறங்கியதும் மனம் கேட்காமல் தவிப்புடன் எழுந்து வந்து வீட்டின் கதவை திறந்து பார்த்தாள். எதிர் வீடு பூட்டியே இருந்தது. ஆனாலும் சென்று கதவை தட்ட முடியாமல் ஏதோ ஒன்று தடுத்தது. சென்று பேசினால் கோபம் கொள்வானோ என்ற தயக்கமும் இருந்தது. என்ன பேசி அவன் கோபத்தை குறைப்பது என்ற குழப்பமும் இருந்தது. அதனால் அவனின் கோபம் குறைய காத்திருப்போம் என்று நினைத்து கதவை தாழ் போட்டுவிட்டு சென்று படுத்து விட்டாள். படுத்தாலும் உடனே உறக்கம் வராத அளவிற்கு மனம் நிலையில்லாமல் தவித்தது. என்ன இருந்தாலும் தான் அப்படி முகத்தில் அடித்தது போல பேசியது சரியில்லை என்று அவளுக்கு இப்பொழுது புரிந்தது. அவனுக்கு திருமணத்திற்கு சம்மதம் சொல்லும் முன் யோசித்திருக்க வேண்டும். விஷயத்தை திருமணம் முடிந்த பிறகு யோசித்து அதையும் அவனிடம் சொல்லி கணவனை வருந்த விட்டுவிட்டோமோ என்ற ஞானம் அவளுக்கு இப்பொழுது வந்தது. அவளுக்கு மட்டுமல்ல, அவனுக்கும் இது இரண்டாவது திருமணம்தான். அவளாவது கணவனுடன் சந்தோஷமாக வாழ்ந்தாள். ஆனால் பிரதாபனின் வாழ்க்கையில் அப்படி ஒன்றும் சந்தோஷம் இருந்தது போலவும் தெரியவில்லை. அவளுக்கு அவனுடன் இருப்பது எப்படி தவிப்பாக இருந்ததோ அவனுக்கும் அப்படித்தானே இருந்திருக்கும். ஆனால் அதை காட்டிக்கொள்ளாமல் அவளையும் பிள்ளைகளையும் நன்றாக பார்த்து கொள்ளதானே நினைத்தான். உண்மையான பாசம் வைத்தவனை போய் திருமணம் செய்ததற்காக வருந்துகிறேன் என்று சொல்லிவிட்டேனே, அவனுக்கு அது எவ்வளவு வலித்திருக்கும். அதிலும் ஏற்கனவே ஒருத்தி அப்படி அவனுடன் வாழ விருப்பமில்லை என்று விட்டுவிட்டு சென்றிருந்த நிலையில் தானும் அதையே செய்தது பெரும் பிழையாக தெரிந்தது. இப்போது அந்த காவேரிக்கும் தனக்கும் எந்த வித்தியாசமும் இல்லையே. காவேரி போல தானும் தன் சுயநலத்திற்காக அவனை உபயோகப்படுத்திவிட்டு அவனையே தூக்கி எறிய நினைத்திருக்கிறேனே, அவ்வளவுதானா நான்? அந்த காவேரி போல நானும் இரக்கமற்ற கல் நெஞ்சக்காரியா என்று தனக்குத்தானே கேட்டு தன்னையே வருத்தி கொண்டாள். ஒரு கட்டத்தில் தான் இவ்வளவு மன உளைச்சலுக்கு உள்ளாவது தன் உடல்நிலைக்கு நல்லதல்ல என்று தோன்றவும் சிந்தனையை நிறுத்தி கொண்டாள். ஆனால் மனம் சமாதானமாக மறுத்தது. அவன் மனதை வருத்தியதற்கு தான் அவனிடம் மன்னிப்பு கேட்டால் மட்டுமே தன் மனம் சமாதானமாகும் என்று தோன்ற காலையில் முதல் வேலையாக அவனை சந்தித்து பேச வேண்டும் என்ற முடிவுடன் நித்திரையை தழுவினாள். நினைத்தபடியே காலையில் பிள்ளைகள் எழும் முன் அவனிடம் பேசிவிடலாம் என்று எதிர்வீட்டு கதவை தட்ட அதற்கான எதிர்வினைதான் நிகழவே இல்லை. மீண்டும் மீண்டும் ரஞ்சனா அழைப்பு மணியை அழுத்தி பார்க்க திறக்கப்படாத கதவு ரஞ்சனாவை கேலியாக பார்த்து கொண்டிருந்தது.